சாசிவேஷிணி நமः. ஓம் ஷட்காத்திரநிலாய நமः. ஓம் மகாவீரசைன்யாய நமः. ஓம் ஞா மகாவீரயுக்த வாட்டம் தனுர்பாண நரசாஸ்திரதராய நமः. ஓம் சுஸ்தியாஸ்திர நமः. ஓம் சூரியசஸ்திரதராய நமः. हरि ஓம் வாயுவஸ்திரதராய நமः. ஓம் ராம் உக்ரத்வஜா மகாதராரூடாய நமः. ஓம் விராக ஆணேபிரஸ்திரவருணாஸ்திரதராய நமः. வா சர்வ மந்திர புத்திய
தாமரைப்பூ.
சுத்காராய வாகராஜ நமः. வா சர்வ சத்ரு சம்காரகாராய நமः.
தாமரைப்பூ.
समर्थभक्ताकृதய भोजनिलाय नमः. वाजे ஏகபட்ச சாஸ்திர சம்பூர்ணாய நமः. ஓம் ஆம் சௌ ஸ்ரீ ஆம் சௌ க்ளீம் யம் லௌ லாம் சத்யோஜாத வாமதேவ அகோர தத்புருஷ ஈசான நேத்திரகிருதய நிரசிகாய கவசாய தத்ர பிரம்மா விஷ்ணு ருத்ர மகேஸ்வர ஜகத்புவ ஜகத்புவ நவபுவ யுஸ்வபுவ சுக்ரபுவ பிரம்மபுவ மமபுவ வாபுவாய ஸ்வா. ஓம் ஸ்ரீ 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 சௌ சம்பவ சர்வலோக மயூரவாகனாய சர்வ ராஜபவாய விரணாய சர்வசேனாதிபதயே சர்வசத்ரு நாசனாய நாசனாய சுப்பிரமணியாய நமः.
தம்மம்பட்டி கருமாயி வட்டத்தில் எழுந்தருளி இருக்கும் ஒன்பதாம் பாலி சின்னப்பழனி அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ முருகன், அருள்மிகு ஸ்ரீ பெருமாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது 12/3/2025 புதன்கிழமை திரியோதசி திதி மக நட்சத்திரம் சுத்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் மேஷ லக்கணத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டுள்ளது.
எந்நாட்டிலும் சிறந்து விளங்கும் பொன்னாடு என்றும் சேரவள நாட்டின் கண் பஞ்ச பாண்டவர்களின் தாகம் தீர்த்த புண்ணிய நதியாம் சுவேத நதியின் தென் திசையிலும் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் வாழும் கொல்லிமலையின் ஈசான பாகத்தில் அடுக்கம் பெருமாள் கோயிலின் ஈசான பாகத்திலும் ஒன்பதாம் பாலி என்று அழைக்கப்படுகின்ற 9 பாலிகள் உள்ள மலையின் கீழ்ப்பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ முருகபெருமானுக்கு புதிதாக கோவில் கட்டி மகா கும்பாபிஷேக விழாவானது மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது.
அந்த வழியா அங்கே வச்சுக்கோங்க.